ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மீ வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மிர்னாலிகா, மிர்த்திகா, மித்ரபிரியா, மிர்னாலி, மிதுனியா, முத்ராசினி, மிலிரா, மித்திலா, மிகிதா, மிலாஷினி, மிகினிகா, மினிஷா, மித்ரா, மிர்லாலினி, மித்ராஸ்ரீ, மிர்தூன், மிதுலா, மித்திலா, மித்ரபிரியா, மிதிகா, மிதுனா, மித்ரா தேவி, மிருதனா, மிருதிகா, மிதுஜா, மினிகா, மிதுனாஷினி, மிதுனாலினி, மிருதினி, மின்னல், மின்னல்கொடி, மிஜிலி, மிலிஷி, மிலி, மிலானினி, மிர்த்திகா, மிர்லனி, மித்ரே, மித்ரா மற்றும் மிதுலா. இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.